நீ அதுக்கு மேல வாரி அடி உனக்கு தோட்டப்பு கட்டாத அப்படின்னு கேட்கறாங்க அந்த பெரியமா.
அப்படியா?
திருமணம் நடந்து பத்து மாசம் இருந்தா தான் குழந்தை பிறக்கும்.
ஆ
பத்து நாள் கூட இல்ல, பத்து நிமிஷத்துல எப்படி குழந்தை பிறக்குன்னு கேட்கறாங்க. மானம் கட்ட ஜென்மம் உன் ஜென்மம் தூக்க மாட்டேங்க சாவு.
இல்ல கம்ப்யூட்டர் காலம் அதெல்லாம் உடனே பிறக்காதியா?
ஆ
கம்ப்யூட்டர் காலம் உடனே பிறக்காது.
இந்த இந்த கோழி கரண்டில் வச்சுட்டு அப்படியே போச்சு போட்டு அந்த மாதிரி போச்சு போடும். தர்றீஸ் கலாச்சிடம். அக்கா, நான் மாமாவை ரெண்டாவது வர திருமணம் செய்து கொள்ள ஓகே.
ஆ ஆ என்னம்மா சத்தியம்?
நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும். உனக்கு சத்தியம்னா சக்கரை பொங்கலாச்சே.
ஆமா ஆமா சொல்லுமா.
அக்கா, எனக்கு திருமணம் நடந்து இல்லாத வாழ்க்கையில் நல்லா தொடங்க உன்னுடைய அரண்மனைக்கு வந்தால் ஒருவேளை உன் வயிற்றுல ஆணோ பெண்ணோ பிறக்கலாம்.
வந்தால்
உனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு பெண்.
சான்ஸே கிடையாது.
ஓ,
குழந்தை பிறக்குன்னு நம்பிக்கை இல்லை.
எங்க அக்கா தீர்ந்த கயிறு அந்த தீரி போட்டா அந்த தீர பார்த்துட்டான். சான்ஸே கிடையாது அது கூட. அக்கா, எனக்கு திருமணம் நடந்து உன்னுடைய அரண்மனைக்கு வந்தா ஒரு வேளை ஆணோ பெண்ணோ பிறந்தா இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரவாடு அதுக்குமே சொந்தம் கிடையாது.
ஆ பிறந்தால்
என் வயிற்றுல பிறக்க போற பிள்ளைக்கு தான் சொந்தம்னு ஒரே ஒரு சத்தியம்.
அவ்வளவுதானே தங்கச்சி. இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரகு முதல் மாமா உள்பட உனக்கு மட்டுமே சொந்தம் என்று அக்கா உனக்கு சத்தியம் செய்து தர இதுவே சத்தியம்.
ஐயோ, அடி பாரு, எலும்பு தாங்குது.
ஆமா
அத்தனை நேரம் போட்டு கிள்ளி நடக்கிற திரி நடக்கிறேன் நானும்.
ஏமா
அது என்ன சத்தியம் தான் மாட்டேன், சும்மா தான் விட்டேன்.
அப்படி இல்லம்மா, சத்தியம் பண்ணி நடுப்புல கிள்ளணும், அப்பதான் ஸ்டாம்ப் பச்ச மாதிரி.
ஆ ஆ இந்த ஷாம்பு அடிக்கிற இந்த கதைக்கு தான் சொல்லணும். ஒன்றரை லட்சம் குறின்னு கேட்டோமா, ஐம்பதனாயிரம் குத்து விட்டு ஒன்றரை லட்சம் எழுதி வச்சுக்கிறா ஷாம்பு போட்டு.
அதெல்லாம் சொல்லப்படாது.
ஆண்ட மொட்டாச்சு முத்திரை குத்தி வச்சுக்கிறாங்க. மூணாம் தேதிக்காம மறுநாள் வாங்க போறீங்க போற கோய்தா கோய்தான்னு. அதான் முத்திரை குத்தி வச்சுக்கிறியே மாரி காத்து ஓட்டம் போடும்.
அதான் சொல்ல அப்படி மாதிரி.
அக்கா, இப்போது மாமா எங்க இருக்காரு?
ஐயோ மாமா கேட்டானே, மாமா கேட்டா குழந்தை கன்ஃபார்ம்டு.
மாமா கட்டாத முன்ன நான் எங்கன்னா ஒன்பது மாசம் வாங்கின்னு வராத போட்டேன் வயிற்றுல. வந்த உடனே பெத்து குத்துட்டு இருப்பேன். அடி வாய் அடிமாங்க ராவணன் தாங்க. மாமா எங்க இருக்காரு? மாமாவை பார்த்துட்டு வரேன் தான் சொன்னாங்க. கன்ஃபார்மா. ஆ, தலை திரும்பலாம் கூட நீயே திருப்பி விட்டுருவே.
தங்கச்சி உன் மாமா இல்லம்மா, நானே வெளுக்கு எடுத்துட்டு வந்துடுறேன், எடுத்துட்டு.
ஆ, புடிங்க என்ன கலக்கா செடியாச்சு அப்படியே புடிங்குவேன்.
தங்கச்சி உன் மாமா உனக்காக பளிங்குவா மண்டபத்துல காத்து கொண்டிருக்கிறார்.
ஓ, நான் மாமா பார்த்துட்டு வரேன்.
போய் பார்த்து பேசி கையோட குழந்தைக்கு வந்துரு.
ஆ, மா மாமாவை பார்த்துட்டு வந்தேன்.
சரி நான் போயிட்டேன்.
ஐயோ, மாமாவை பார்த்து ஒண்ணு
வாங்கப்பா வாங்கப்பா.
பொண்ணு ரெடியா?
ஆ ரெடி. அது பின்னாடி பின்னாடி.
என்னன்னு பார்க்காத, ஏதுன்னு பார்க்காத, என்னன்னு கேட்காத, ஏதுன்னு கேட்காத, எங்கடா போயிட்டு இந்த தான் நடத்துறே தெரியல. எங்க அக்கா வேற பார்த்த உடனே குழந்தை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
பாப்கார்ன் பாப்கார்ன்.
என்ன சொன்னா கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்கன்னு தெரியல. என்ன
என்ன இது?
பொண்ணு.
யார் அது மெல்ல நடுவோம் மேனி நடிகம்.
ஓஹோ,
நான் மென்டல் ஆகிட்ட கல்லை தடி இப்போ கம்பெனியில் இருக்கிறவனுக்கு மொத்த பேரும் மூடிக்கின்னு இருக்கும்.
அடப்பாயிங்க, இதெல்லாம் உளறி இருக்குது. எங்க அக்கா போய் கோயந்து வாங்க சொன்னேன், எங்க அக்கா போய் கோயந்து வாங்க சொன்னேன், உளறிங்குது.
எந்த கடையில் இருக்குதுன்னு தெரியல, பழுகுண்டு மாரியா வாங்கிட்டு போறேன்.
எழிலரசி
மாமா
நீ அது தம்மா துண்ணில் பார்த்தது உன்னை.
மாமா அப்ப பார்த்த மாதிரி அப்படியே பைதாடங்கிறீங்க. கொஞ்சம் கூட எங்க அக்கா மட்டும் ஊப்பி போய்க்கிறா, நீ மட்டும் ஏம்மா மொழந்து போய்க்கிற? என்னாலும் உனக்கு சுக்கா ரெட்டு சோத்து போடுறா, வானான்னு சொல்லு மாமா, நான் கேட்க மாட்டேன்ற.
நைட்ல சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி மேல காட்டுறதில்ல எங்கிட்ட.
அது வேற டப்பாவில் தூக்கி வந்துடுறா.
ஆமா, அதனால தான் இப்படியே இருக்கிறேன் நான். அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அரிமான சாப்பாடு, அறுசுவையான சாப்பாடு.
அதான் தெரிய அவளுக்கு தெரியாத முன்ன போய் தட்டு வாங்கி வச்சுன்னு சாப்பிட்டிய.
நல்லா அந்த ஐயா பேர் என்ன சொன்னாங்க, மறந்துட்டேன்.
மணிகண்டன்.
சாப்பாடு போட்டாங்களா அந்த வீட்டுல?
மணிகண்டன்.
மணிகண்டனா? ஆமா, அரிமான அரிசு. அந்த குடும்பத்தார் அனைவரும் ஸ்ரீ திருப்பதி ஏழுமலையான் அருளை பெற்று நல்ல சுபட்சமாய் வாழ வேண்டும் என்றும், குறையாத செல்வத்தை பெற்று நோயில்லாத வாழ்வை பெற வேண்டும். அந்த குடும்பத்தார் அனைவரும் இங்கே வணங்கி கொண்டிருக்க அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஏன்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம் கேளுங்க ஐயா, நம்ம இல்லாதப்பட்டவங்களா கூட இருக்கலாம், அவன் கோட்டையில் கூட வாழ்ந்திருக்கலாம். கொடுக்கின்ற மனப்பான்மை யாருன்னு சொன்னால் இங்கே உட்காந்துக்கிற அத்தனை பேருக்குமே கொடுக்குற மனப்பான்மை உண்டு கண்டிப்பாக. இங்கே இருக்க அத்தனை பேருக்குமே யாராச்சும் வந்து பசிக்குதுன்னு சொன்னால் உடனே ஏதாச்சும் ஒன்று கொடுத்தாகணும் அப்படின்னு எண்ணம் உள்ளவங்க தான் நம்மெல்லாம். நடுத்தரமான ஒரு ஃபேமிலி. அதுபோல் கொடுக்கும் மனம் உள்ள இடயத்தில் தான் இறைவன் வாழ்கின்றார். உண்மை அது கண்டிப்பாக. நாம் கண்டிப்பாக எந்த கோரிக்கை நினச்சி வாழ்ந்தாலும், நான் நினச்சேன் இங்கே நின்று அம்மா ஆத்தா எல்லாருடைய சந்தோஷம் கெட்டு போயிடும் நாடகம் நடக்கலனா, எங்களுடைய பழப்பம் கெட்டு போயிடும் ஆத்தா, தயவுசெய்து எங்களை யாரும் கஷ்டப்படுத்தாத. அதனால் நடிக்காமே இருந்து நான் காலையில் பாதி காசு கொடுன்னு வாங்கிட்டாலும் அது மனசாட்சி நம்ம ஒத்துக்கலை. அதை கொடுத்து வாங்கிட்டாலும் கொடுத்தவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சாமியெல்லாம் வேண்டுறேன். அப்போ நம்முடைய வேண்டுதலை நாம் வணங்கக்கூடிய மகா சக்தி ஆதி ஆதிபரா சக்தி நம்ம வேண்டுதலை கேட்டு தானே இன்றைக்கி நடத்தி வைக்கிறாங்க. அவங்களோட சக்தி. பக்கத்து ஊரில் மழை பெய்யுது, இப்போ ஃபோன் பண்ணி கேட்டேன், கம்பெனி நாடகம் நின்று போய் சுத்தமாக ஆடவே முடியாதுன்ட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துறான்னு சொன்னால் நாம் வேண்டுகிற வேண்டுதலை கண்டிப்பாக சக்தி சாமி கண்டிப்பாக கொடுக்கும். அதுபோல தான் இன்று உணவளித்த அந்த குடும்பத்தாருக்கு என் அருள் சாமியுடைய அருள் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கிறேன். பசிக்கு உதவாத அன்னமும் சைலண்ட், பசிக்கு உதவாத சாப்பாடும், தாகத்துக்கு உதவாத தண்ணீரும், கஷ்டத்துக்கு உதவாத பணமும் உறவும் அதுக்கப்புறம் எதுக்கியா வேஸ்ட்டு. நட்புன்னு சொன்னா, நண்பன் சொன்னா, கஷ்டம்னு சொன்னா ஓடி வந்து உதவணும். உறவுன்னு சொன்னா, கஷ்டம்னு சொன்னா இருக்கிறது இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கணும். இதுதான் உறவு. அந்த நேரத்துக்கு உதவி செய்கிறதா பணமும் உறவும். இதுதான். பார்த்து உடனேம்மா நான் இருந்தால் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், உனக்கா போய் இல்லைன்னு சொல்லுவேன் நான். உள்ள பீரோ சாத்தி வச்சு விட்டு அப்படி சொல்கிறதெல்லாம் போலியான வாழ்க்கை. அப்படி வாழ்க்கை வாழவே கூடாது. இதுதான் இருப்பதை கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுதான் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். யாரு கேட்டாலும் தண்ணீர் இல்லைன்னாதீங்க, சாப்பாடு இல்லாதீங்க. பணம் காசு கொடுங்கனாலும் பரவாயில்ல, சாப்பாடு யாரு வந்தாலும் அந்த சாப்பாடு. கர்ணனே வரம் கேட்டார், சுவாமி பொன்னிருந்தும் பொருள் இருந்தும் பணம் இருந்தும் வாரி எரித்திருந்தேன், ஆனால் இவ்வளோ சொத்துக்கு அதிபதியாக இருந்த கூட நான் சாப்பாடு போட மாந்துட்டேன் சுவாமி, அந்த வரன் மட்டும் அடுத்த பிறவிலையாவது எனக்கு கொடுன்னு கேட்டார் கர்ணன். அதனால அந்த அன்னதானம் செய்கின்ற ஒரு மனப்பான்மை நமக்கு இருக்கின்றது. அதுபோல நான் சாப்பிடும்போது ஒரு ஊரை சொன்னேன், அப்துல்லாபுரம். அப்துல்லாபுரம் சொன்னேன். ரொம்ப நன்றி நன்றி நன்றி. அப்துல்லாபுரம் சொன்னேன். எல்லாமே எங்கள் நாயுடுங்க தான். ஜாதி மத வேதமின்றி அவங்க உபசரிப்பு, அன்பான ஒரு உபசரிப்பு. அதன் பிறகு நிறைய ஊருக்கு போகிறோம் நாங்கள். அதே போல் அடுத்தது இப்போ நைட்டு சாப்பிட்டத இடத்துல அந்த போன வருஷமும் அப்படி தான் இருந்துச்சு, நல்லாவே இருந்தது. அப்போ அவங்களுடைய பண்பாடை நான் பார்க்குறேன், அவங்க உபசரிப்பு, அந்த சிரித்தம், ஐயோ வாங்க வாங்க, அந்த பற்றுதல் தான் ஏன் வேணும் நமக்கு. அவங்க கஞ்சி கூட ஊத்துற அது தேவையில்லை, அந்த சிரித்த முகத்தோட எதையாவது அவங்களுக்கு கொடுத்துடணும், அவங்க எப்படியாவது சாப்பாடு போடணும். அந்த வீட்டில் குழந்தை ஒன்று அவசர அவசரமாக வடை சுட்டு போடுது, அவசர அவசரமாக ஒன்று செய்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி ஐயா. நிஜமாகவே இந்த ஊர் வறுமை நீங்கி செல்வம் செழித்து இந்த திருவிழா அந்த அம்முடைய அருளை பெற்று தடையில்லாமல் நடக்க வேண்டும் என்று நான் வணங்கக்கூடிய ஆதிபரா சக்தி மகா சக்தி வேண்டி விடைபெறுகிறேன். செல்வம் செழிக்க வேண்டும், செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று என்னுடைய நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம். ஏழரசி என்ன சொன்ன? மாடு மாதிரி நிக்கிறேனா?
மாமா ஐயோ இந்த கர்மாந்திர கட்டி விட்டுட்டு பத்து வருஷமா இதான் அப்படி நின்று தான் எங்க குழந்தை இருக்கும். இந்த காலத்துல அதாவது விரல காமிச்சா வரல விட்டு துண்டு புட்டு தூண மாட்டேன், எழுது விட்டு போக மாட்டேன்.
முடியாதான் நின்று
நின்று கிடக்குது பாரு. வந்தமா வீதமா எழுந்தமா அஞ்சு நிமிஷத்து வேலைக்கு அரை மணி நேரமா நம்ம புல ஒரு கோயில்சாமி பேசிக்கிறாரு, அது மாதிரி பேசிக்கிறேன். நான் வந்து இங்க நாய் மாதிரியா காத்து கிடக்குறேன்.
என்னது காத்துக்கிற நீ?
ஆ காத்து இந்த மாட்டாச்சி நேற்று வந்தான் சும்மா தூரலைக்கு ஆ குழந்தைக்கு
நேத்து காத்து கிடக்குற குழந்தைக்கா? குழந்தைக்குன்னா ஒன்றும் புரியல.
ஐயோயோ குட்டி சோத்தை கொஞ்சம் கட்டிக்கின்னு ஆயிட்டா கூட மண்ணாவது புட்டு வீயம் போடுக்குது.
ஆ
இத்த கட்டிக்கின்னு என்ன தாமான போறதோ தெரியலையே. ஐயோ மாமா உம்மா
அடே, அப்போ ஒன்றும் தெரியாதுன்றியா? ஆ உம்மாவா? அப்படின்னா
நீ ஒன்றும் சும்மா கொடுத்தால நான் துட்டு கொடுக்குற போயா.
என்ன வேணும் உனக்கு?
மாமா கட்டி அணைச்சி ஒரே ஒரு உம்மா.
அது கொடுத்தா குழந்தை வந்துருமா?
ஐயோயோ ஐயோயோ ஐயோயோ, நானும் எங்க அக்காவை வெளியே பேசியிருக்கிறமா காட்டி உள்ள எத்தினி பேராண்டு என்னென்ன பேசுங்கிறேன். எங்க அக்காளுக்கு தெரியாத எத்தினி பொண்ணை டாவ் அடிக்கிறேன். இங்க டாவ் அடிக்க தெரியல.
ஐயோ கடவுளே கடவுளே,
அப்ப கூட ஒண்ணு கூட உங்க கம்பெனில நிக்க மாட்டேங்குது. எங்கன்னா ஒண்ணு ரெண்டு அந்த அந்த ஓனர்
செய்யாத தவறுதெல்லாம் சொல்லாத, மக்கள் மத்தியில தப்பா போயிடும்.
அந்த அந்த ஓனர் எங்கன்னா புடிச்சு தொலைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நாலு பொட்டைங்களை புடிச்சு தொலையா, நம்ம குடும்பம் கொடி கட்டிக்கிட்டு பறக்கணும். எங்கன்னா புடிச்சு தொலைக்கிறியா?
பொட்டைங்களை வச்சு இந்த கம் கம்பெனிலாம் உருப்படாது போச்சு.
ஏன்
அது மாதிரி தான் அது.
ஓட்டரும் சரி, அந்த உழைக்கிற மாடு வைக்காது.
சரி கண்ணே, சரி அக்காவை பாத்தியா?
மாமா எம்மதமும் சம்மதமும்.
அப்படியா?
மாமா உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கன்னம், அரும்பு மீசை, குறும்பு பார்வை, கோவ பாய்த்த பார்த்து வந்த உதடுகள், அகண்ட மார்பு, திறந்த தோள்கள். I love you சொல்லும்.
அப்படியா கண்ணே?
கேட்டுக்கம்மா கேட்டுக்கம்மா.
சரி,
அப்படியா நான் இந்த மாதிரி கண்டா அது எங்க எங்க அக்காவுக்கு குழந்தை போறேன்.
உன்னை பார்க்கின்ற போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி காட்டு
கண்ணால் காதலை கட்டி, பார்வையாலை பாசத்தை காட்டி, விழியாலை விளக்கு சொல்லி என்னை விருந்துக்கும் அழைப்பது போலல்லவா காட்சி அளிக்கிறது.
விருந்துக்கு
கண்ணி ஏழசி அடியே போடி பச்சை சிறுக்கி, நான் வந்த வழக்கி என்ன போட்டுக்கிட்ட மடக்கி. அடியே போடி பச்சை சிறுக்கி, நான் வந்த வழக்கி என்ன போட்டுக்கிட்ட மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, எனக்கு நீதான் ஜோனு, எனக்கு நீ வேணா போடி.
ஏன் மாமா
சிலுக்கு சுமித்தவ சிலுத்துக்கிற, கிட்ட நான் வந்த முறைக்குக்கிற, ஏண்டி சும்மா நீ அலட்டிக்கிற, நீ ரேசு கூற எனக்கு ஏத்த குதிரை, நீ நில்லு எதிர உன்னை விட்டுடுவ செதற. சும்மா சீனு காட்டுற, இல்லாத இடுப்பு ஆட்டுற, நீ கொஞ்சம் கூட மடங்க மாட்டுற. சும்மா சீனு காட்டுற, இல்லாத இடுப்பு ஆட்டுற, நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டுற. நீ ஒரு போதை மாத்துற, அடிக்கடி ஆள மாத்துற, இந்த பரந்தாமனை ஏமாத்துற. கொல்லிவாய் மோகினி என் தர்ம பத்தினி, என்னோட சொத்து நீ, கொஞ்சம் நீ ஒத்து நீ. கல்யாணம் கட்டிக்கலாமா இல்ல ஓடி போலாமா, புள்ள ஓடி பெத்துக்கலாமா இல்ல வச்சுக்கலாமா?
வயிற்றுல வாங்கிக்கலாம் கட்டிக்கலாம்.
அடியோ போடி பச்சை சிறுக்கி.
ஏன் ஏன் மாமா இதுக்கே இதுக்கே மூசி வாங்கி போச்சா?
போதுமா? ஆ அப்பா
ஆசை இருக்கலாம் மாமா, பேராசை இருக்கக்கூடாது.
சரி, இப்போது எங்க செல்ல வேண்டும்?
பேராசை பெரு நஷ்டம் மாமா.
திருமண மேடை நமக்காக காத்திருக்கிறது.
உலக திருமணம் நடக்க வேண்டிய நன்னா.
எதுக்குடா என் உயிர் எடுக்கிறேன்?
அப்பா, திருமண ஏற்பாடு, திருமண ஏற்பாடு, திருமண ஏற்பாடு, திருமண ஏற்பாடு, திருமண ஏற்பாடு, திருமண ஏற்பாடு வா, திருமண ஏற்பாடு சீக்கிரம் செய், திருமண ஏற்பாடு சீக்கிரம் செய் வா, திருமண ஏற்பாடு. ஆ சம்ம சொல்லிட்டா.
டேய்
செய்யறதுக்கு ரெடியாகிறேன்.
என்னத்துக்கு செய்தியா?
திருமணா
டேய், இதெல்லாம் காரியமா வேற எதுனாவா? என்ன செய்து கிடையாது.
கரமாந்தத்துல நான் வரது கிடையாது.
டேய் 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 டேய், சுபகாரியத்தை அப்படிலாம் பேசாதடா.
டேய், ஏண்டா நிக்கிறீங்க?
உருவாய். ஏய், ஏன்னா நிக்கிறப்பா?
ஏண்டா உட்காருறீங்க? ஏ பூதேவிங்க, ஏண்டா படுக்கிறீங்க? எழுதுற டேய்,
ஏன்டா என் பக்கத்துல நான் நிக்கிறேன், அடிப்பா அந்த பக்கமா நில்லாண்டா பாவி. பயம். ஐயோ ஐயோ, பாத்திர உருண்டு பிறந்து
எழுதுறா.
என்னடா?
கிடக்குறான்.
டேய், மணவர போடுகிறாங்க.
ஆ சரி விட்றா, போற எத்தாரு.
ஏய் ஏய்,
அம்மா ஒரு குஞ்சு கூட இல்லம்மா.
என்னடா? ஏச்சை, அறிவு கட்டவனே, மீன் பிடிக்கிற இடமாடா இது?
மீன் குஞ்சியா? அதுக்கே சிசிங்க குஞ்சு கூட குஞ்சுனா உனக்கு அது ஆச்சரியமா இருக்குதியா?
ஏய், மணவர சீக்கிரம் நல்லா போடுறான், நல்லா போடுறான்.
போடுவாய் போடுவாய் போடுவாய்.
எப்பா நீஸ் தண்ணி இருப்பா, நீஸ் தண்ணி கலைக்கத்தா சொல்லட்டுமா? புஷ் தலகாணி வேணுமாப்பா?
ஒரு க ஒரு பீர் ஏத்த சொல்லு. கிங் பிஸ்டர் பீர் ஏத்துன்னு சொல்லு.
அட பூ கார் பண்ணி ஏத்துற மேல ஏத்துறா ஏத்து. ஏண்டா மணவரை போட்டு அது மேல ஏன்டா படுக்கிற?
எல்லாம் கீழே பண்றமா?
ஆஹா.
அட பாயிலடி, ஏங்க இது அவுத்து போடு கல்யாணம்ல,
டே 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 அரசாங்கத்து திருமணம்.
அதனால மனவரம் நீட்டாக்குதா சின்னதா அதான் செக் பண்றோம்.
ஆ ஆ செக் பண்றீங்களா? சரி, மணவரை தயாராகிவிட்டது. அடுத்தது யார் வர வேண்டும்?
அடிட்ட மாப்பிள்ள
ஏ உன் வாயில வசம் கொஞ்சம் தேக்க. டேய், மாப்பிள்ளை வர வேண்டும்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாரா மாப்பிள்ளை வாரா மாட்டு வண்டியிலே.
ஆமா, மாப்பிள்ளைய பெத்த அப்ப வரா சாராய கடையிலே, பொண்ண பெத்த அம்மா வரா சாக்கனா கடையிலே. ஏ பாவிய,
அட பாவி, டேய் டேய் டேய்,
சத்தியம் சத்தியமா சொல்றேங்க.
ஏந்திரா.
இல்ல என்ன நினைச்சுக்கிறா, இது துணி துவைக்கிட்ட துவைக்காதா எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க துவைக்கிட்ட அப்படி பிடிச்சி தள்ளிட்டு ஓடியாரா.
என்னாச்சு? டேய்
டேய், ஏன்டா அவர் தள்ளுறாரு?
நானா தள்ளன? டேய் நீயே தள்ளி விட்டு வீர.
உனக்கு தானே கல்யாணம், அப்படி அடிச்சுட்டு பாரு.
டேய், அவருக்கு ஆர்வம் ஆர்வம்டா.
ஆ ஐயோ தூக்கி போட்டு அடிச்சுக்குது அவருக்கு.
டேய்
சரி, ஏண்டா மாப்பிள்ளை வந்தாச்சு, அடுத்தது யார் வர வேண்டும்?
ஆமா பொண்ணு
புண்ணுள்ள சொரங்க என் மூதேவிய மணமகள் வர வேண்டும்.
என்ன பாராட்டுத
ஏன்?
மணமகள் மணமகள் மயில் மகள்.
போய் பண்ணிட்டே சொல்றான்.
ஏய், ஆ நை
அப்பாடா டேய், மருமகத்துக்குன்னே காத்துக்கிறாரா.
அது பியானோ வாசித்துக்குது.
இல்ல என்னது?
ஏண்டா டேய், என்ன கொரோனால ஒரு கை கால் வச்சு விட்ட மாதிரி இருக்குதா?
பீனா ஐயோ உப்பு வாண்டிது அப்படியே தாண்டிது
கொரோனா வந்துக்குதா? அடா பாய்.
ஏண்டா இவளை பார்த்தா தங்கச்சி மாதிரி தெரியலையே, கை காலெல்லாம் முறுக்கி நிக்கிற குழந்தை. ஐயோ ஐயோ,
டேய் டேய் மணியா, கல்யாணம் பண்ண கூட்டு வாடானா ஹாஸ்பிட்டலில் போஸ்ட் பண்ண பாடி வந்து போறான் அவன் மேல.
தெரியாது என்னண்டா அவங்க ஜோதிச்சுக்கிறாங்க பதினெட்டு பேர் பொண்ண.
ஆ
டேய் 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 மூதேவி, டேய் அறிவு கெட்டவனே,
எங்க ஜோதிச்சுங்கிறாங்க?
ஓ
பகலே உனக்கு பசு மாடு தெரியாது, ராவண எங்க உனக்கு எருமாடு தெரியும் போது. அதனால என் தங்கச்சியை நானே அழைச்சிட்டு வரேன், நீ ஓரமாயிடுறான். தங்கச்சி வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ,
பாவியா.
வாராயன் தோழி வாராயோ.